என்னன்னா, இந்த மாதிரி ஒரு காலனியில் இருக்க எல்லா போஸ்டிங்லையும் வேலை செய்கிறது பெண்கள் மட்டும்தான். அதாவது இனப்பெருக்கம் செய்ய முடியாத மலட்டு பெண்கள் தான் இருக்கும். இந்த ஃபீமேல் ஒர்க்கர்ஸோட சைஸ் வேலைக்கேற்ற மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதாவது உணவு தேடுற எறும்புகள் சின்னதாகவும் எதிரியை அட்டாக் பண்ணுற சிப்பாய்கள் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். ஒரு காலனியில் இருக்க எறும்புகள் வெவ்வேறான சைஸில் இருந்துச்சுன்னா அதுங்க வெவ்வேறான வேலையில் செய்யுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு காலனியில் ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் 2 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஒன்று ராணி எறும்பு, இன்னொன்று ஆண் எறும்பு. ஒரு எறும்பு காலனியை நீங்கள் பார்க்கும்போது அதில் இருக்க சில எறும்புகள் ரொம்ப பெருசாகவும் ரக்கையோடையும் இருந்துச்சுன்னா அது அந்த காலனியோட ராணியாவோ இல்லை ஆண் எறும்பாவோ இருக்கும். ஏன்னா ஒரு எறும்பு காலனியில் ராணிக்கும் ஆண் எறும்புகளுக்கும் மட்டும்தான் ரக்கைகள் இருக்கும். ஏன் இதுங்களுக்கு மட்டும் ரக்கைகள் இருக்குன்னா, இந்த ரெக்கையை யூஸ் பண்ணி வானத்தில் பறக்கும்போது தான் ராணியும் ஆண் எறும்புகளும் மேட்டிங்கில் ஈடுபடும். ஒரு ராணி கூட மேட் பண்ண பல ஆண் எறும்புகள் போட்டி போடும். ராணியும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்கள் கூட மேட் பண்ணும். மேட்டிங் முடிஞ்சா பிறகு ராணி சேஃபாக காலனிக்கு திரும்பி வந்துடும். அப்புறம் அதோட சிறகுகளும் உதிர்ந்துடும். ஏன்?